Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்னன்னா, பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள், ரஜினி சாருடைய இளைய மகள் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க சமீபத்தில். அதில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சாருடைய அந்த திருமண நாள் விழா இப்போ வந்திருந்தது. ஸோ வெட்டிங் ஆனிவர்சரி வந்தது. ஸோ அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு, ஸோ 43 Years of Togetherness அப்படின்ற ஒரு டைட்டில் மாதிரி போட்டு அவங்க அப்பா அம்மாவா புகழ்ந்து தள்ளிருக்காங்க. ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு இவங்க வந்து லவ் பண்ணி அவங்க வந்து ரொம்பவே ஒரு சூப்பர்பான ஒரு கப்பலாக இருக்கிறாங்க கோலிவுட் இண்டஸ்ட்ரியில அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுப்படுது. அவங்களுக்கு வந்து ஒரு திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே ரெண்டாவது அப்டேட்டுக்கு வாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணி ஆகணும்பா அப்படின்ற மாரி ரொம்பவே தீர்க்கமா இறங்கிட்டாராம் களத்துல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு எஃபர்ட்ஸ் போட்டுனுக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தனுஷ் அவர்கள் இப்ப ஒரு படம் நடிக்க போறார். இளையராஜா அவர்களுடைய பயோபிக்ல அவர் நடிக்க போறார். அந்த படத்துக்கு ஏ ரஹ்மான் அவர்கள் தான் இசையமைக்க போறதாக தகவல் வந்திருக்கு. இந்த படத்துல எப்படியாவது ரெண்டு மெகா ஸ்டார்ஸ் வந்து இந்த படத்துல நடிக்க வச்சிடணும். யாருன்னா கமலஹாசன் அவர்கள், ரஜினி சார் அவர்கள். ரெண்டு பேருமே இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண வச்சிடணும். ஏன்னா படமே பார்த்தீங்கன்னாக்கா இளையராஜாவுடைய பயோபிக், அதுல இவங்க ரெண்டு பேரோட ரோல் இல்லைன்னா எப்படி? அதனால இவங்க ரெண்டு பேருமே அதுல எப்படியோ உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாரி அவர் வந்து இறங்கி வேலை செஞ்சுருக்காரு. இதற்காக அவர் சைட்ல இருந்து ரஜினி சாருக்கு தூதும் விட்டுருக்காராம். ஸோ இந்த படத்துல நீங்க வந்து எங்களுக்காக ஒரு கேமியோ ரோல் பண்ணணும் அப்படின்ற மாரி. ஆனா இப்ப சமீபத்துல உங்களுக்கே தெரியும், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களும் தனுஷ் ரெண்டு பேருமே அவர்கள் பிரிஞ்சு தான் வாழ்ந்துருக்காங்க. இந்த நேரத்துல அவருடைய படத்துல ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணா சரியா இருக்குமான்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக ரஜினி சார் அவங்க வீட்டில் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அவர் வந்து முடிவு பண்ணுவாரு. அவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை இப்படி நடிக்கிறது மூலியமாக ஒருவேளை பிற்காலத்துல அதுவே ஒரு காரணமா வச்சு தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாரி அவர் ஒரு மனக்கணக்கு கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, மேபி பண்ணலாம். இருந்தாலும் ரஜினி சார் என்ன முடிவு எடுக்க போறாருன்றதை கோலிவுட் வட்டாரமே எதிர்பார்த்து காத்திருக்கு. நாமளும் அதே போல காத்திருப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.